Please subscribe Sadhguru Sai Creations.
இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கண் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம கண் வந்து எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஜென்ரலாகவே கண்ணை பராமரிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கண்ணில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்றது இல்லைங்க. ஜென்ரலாகவே நம்ம கண்ணை வந்து சில பல மெத்தடாலஜிஸில் பராமரிக்கலாம். இவங்க வந்து உணவு முறைகள் ஒமேகா 3 ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறது நிறைய சேர்த்துக்கணும். இது வந்து பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க. sadhguru sai creations நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Deepa Arulaalan, BHMS homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கண் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம கண் வந்து எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளோட பார்வை மேம்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயதான காலத்தில் கேட்ராக்ட் வராமல், கேட்ராக்ட்ன்றது நிறைய திரை மூப்புன்றது சகஜம் தானே, அது வந்து தள்ளி போகும் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாங்க. ஜென்ரலாகவே கண்ணை பராமரிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கண்ணில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்றது இல்லைங்க. ஜென்ரலாகவே நம்ம கண்ணை வந்து சில பல மெத்தடாலஜிஸில் பராமரிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்து இந்த நிறைய இந்த பியூட்டி பார்லர்ஸ்லாம் போனீங்களான்னா இப்போ வெள்ளரிக்காய் வைக்கிறாங்களான்னு தெரியல, ஆனால் சினிமாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேக்கப்பு ஃபேஷியல் எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஷியல் பண்ணிவிட்டு பேக் போட்டுட்டு அதில் வந்து கண்ணில் வெள்ளரிக்காய் வைக்கிற மாதிரி காமிப்பாங்க. பியூட்டி பார்லர்ஸில் இப்போ வைக்கிறாங்களா அது, இல்லை வெறும் காட்டன் தான் வைக்கிறாங்களா தெரியல. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த வெள்ளரிக்காய் எதுக்கு காமிக்கிறாங்க அப்படின்னா, அந்த வெள்ளரிக்காய்க்கு கண்ணை வந்து அழகாக ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, வீட்லேயே வெள்ளரிக்காய் வாங்கிக்கோங்க. அதை வந்து நல்ல சின்ன ஸ்லைசஸாக, மெலிச ஸ்லைசஸாக கட் பண்ணி கண்ணு மேலே வைக்கலாம். இந்த கண்ணு மேலே வைக்கிறதுனால என்ன ஆகுது, அது ஹை ஹெல்த்தை ப்ரொமோட் பண்ணுது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, பகலெல்லாம் கண்ணு வந்து நிறைய கஷ்டப்படுது பார்த்திங்களா. நிறைய ஃபோன் பார்க்குறோம், நிறைய சிஸ்டமில் உட்காடுறோம், வேலை பார்க்குறவங்க இன்றைக்கெலாம் வேலை பார்க்குறோம், படிக்கிற பிள்ளைங்க படிக்கிறாங்க, இன்றைக்கெலாம் படிக்கிறாங்களா தெரியாது, அந்த மாதிரி படிக்கிற பிள்ளைங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கண்ணு நிறைய கஷ்டப்படுறது, அதுக்கு ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கறது, அதுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் கொடுக்கறது, அதனோட ஹெல்த்தை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது இந்த வெள்ளரிக்காய் செய்துங்க. ஸோ இது வந்து நம்ம செஞ்சுக்கலாம், ஓகேங்களா. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கத்தாழை ஜெல், ஆலோவேரா இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆலோவேரா ஜெல் அது வந்து நம்ம வீட்லேயேவும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், இல்லை கடையிலையும் ஆர்கானிக் ஆலோவேரா ஜெல் கிடைக்குது. அதை வச்சு டெய்லியே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கண்ணுக்கு ஒரு சர்க்குலர் மூமெண்ட்டில், அதாவது clock wise anti clock wise இந்த மாதிரி சர்க்குலர் மூமெண்ட்டில் இந்த விரல் வச்சு நிறைய ப்ரெஷர் கொடுக்காம லைட்டாக ஒரு exercise. அது நம்ம ஆலோவேரா ஜெல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாஜ் பண்ண பண்ண வந்து அது வந்து அப்சார்ப் பண்ணிக்கும். அதே மாதிரி இந்த கைக்கு exercise மாதிரி இருக்கும், கண்ணுக்கு லைட்டாக ஒரு மசாஜ். அந்த மசாஜ் பண்ணுறது ஐனோட ஹெல்த்தை காப்பாற்றுங்க, ஓகேங்களா. இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு லைட்டாக வந்து கத கத கதன்னு தண்ணி வார்ம் வாட்டரில் ஒரு காட்டனை நல்லா டிப் பண்ணி ஒரு கம்ப்ரெஷன்.
ஒரு கம்ப்ரெஷன் கொடுத்து கொடுத்து ஒரு 5 முறை 6 முறை பண்ணுறது. அந்த கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு நிறைய கட்டியிருக்கும் பார்த்தீங்களா, ஊழ கட்டியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த க்ரஸ்ட் அதெல்லாம் டிட்டாச் ஆகி வெளியே வரத்துக்கு ஹெல்ப் பண்ணும் இந்த வார்ம் கம்ப்ரெஷன்ஸ்ன்றது. ஸோ இது செய்யலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், கெமோமில் டீ. கெமோமில் டீ நம்ம எல்லாருக்கும் தெரியும், சீம சாமந்தி டீ. இந்த சீம சாமந்தி டீயில் வந்து ஆன்லைனில் கிடைக்குதுங்க. அது நம்ம டெய்லி குடிக்கலாம். சீம சாமந்திக்கும் கண்ணு ஹெல்த்துக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணும். ஆக்சுவலி நல்லா தூங்கலை அப்படின்னாலே நம்ம கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸாஸ்ட் ஆகுங்க, டயர்டாகவும், கண்ணில் ஒரு சோர்வு அப்படின்றது நிறையவே இருக்கும். ஸோ டெய்லியே அந்த சீம சாமந்தி டீ குடிக்கிறது மூலிமா நல்லா தூங்குவோம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் கண்ணுனோட ஆரோக்கியத்துக்கும் சீம சாமந்திக்கும் இருக்கிற ஒரு லிங்க் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், பில்பெரி டீ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பில்பெரி டீ அப்படின்றது வந்து பாருங்கள், என்னங்க நாங்கள் ப்ளூபெரி தான் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்னங்க பில்பெரி டீ அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆக்சுவலி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் இருக்குங்க. இந்த ப்ளூபெரிக்கும் பில்பெரிக்கும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. ப்ளூபெரியில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள அதனோட செதை வந்து வெள்ளை கலரில் இருக்கும், இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டிஷ் கலரில் இருக்கும். இதுதான் ஒரே டிஃப்ரென்ஸு. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த டீ வந்து நம்ம ஆன்லைனில் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இந்த பில்பெரி டீ ரெகுலராக நம்ம குடிக்கிறது மூலிமா என்ன ஆகும்னா நம்ம கண்ணுனோட ஆரோக்கியம் மேம்படும். ஓகேங்களா? ஆரோக்கியம் மேம்படும். கண்ணில் ஏற்படுற நோய்கள் பல வந்து வராமல் பாதுகாக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த பில்பெரி டீக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், பொதுவாகவே கண்ணு அப்படின்னா ஐ எக்ஸசைசஸ் கண்டிப்பாக செஞ்சுக்கணும். அந்த ஐ எக்ஸசைஸில் நிறைய exercise இருக்குங்க. கை இப்படி வச்சுருக்கீங்கன்னா இப்படி ஒரு exercise, இதே கையை வந்து இப்படி கொண்டு போகிறது, அதே மாதிரி இந்த சைடு கொண்டு போகிறது இந்த exercise, அதே மாதிரி கண்ணை இப்படி சுற்றி கிளாக் வைஸு ஆன்டி கிளாக் வைஸ் இந்த மாதிரி exercise. நான் இது உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாக செஞ்சு காமிச்சிட்டு ஒரு ஒரு எக்ஸசைஸையும் ஒரு 10 முறை நீங்கள் செய்யணும், நிதானமாக செய்யணும். செய்யும்போது பார்வை மேம்படும். அதே மாதிரி பாருங்கள், கண் பார்வை நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வலுவடையணும் அப்படின்னாலே ஒரு பயிற்சி இருக்குங்க. அந்த திராடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திராடகம் அப்படின்னா என்னென்னா ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுருவாங்க. இப்போ நாங்கள் நேச்சுரோபதி படிக்கும் போதெல்லாம் அந்த பயிற்சி கண் பயிற்சினாலே ஃபஸ்ட்டு அதை தான் கொடுப்பாங்க. அந்த கேண்டில் ஏற்றி வச்சுடுவாங்க. ஏற்றி வச்சுட்டு அந்த ஜுவாலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜுவாலையே நம்ம பார்த்துட்டே இருக்கணும். கண்ணு சிமிட்டவே கூடாது, பயங்கரமாக வலிக்கும். ஆனால் சொல்லுவாங்க செய்யுங்க செய்யுங்க செய்யுங்கன்னு ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கண்ணை பார்த்துட்டே இருக்கணும். அந்த கேண்டில் ஏற்றி வச்சுட்டு, இல்லை வீட்டில் அப்படின்போது விளக்கு ஏற்றி வச்சுட்டு விளக்குனோட ஜுவாலா பார்த்துட்டே இருக்கலாம். இதுதான் வந்து திராடகம் பயிற்சி. இது வந்து பார்த்திங்கன்னா பார்வை நரம்பை பலப்படுத்தும், பார்வையை ஷார்பன் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒன்று ஃபாலோ பண்ணலாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த கண் பார்வை இந்த மூக்குனோட நுனியில் வந்து பார்வையை இப்படியே பார்க்கறது. இது ஃபஸ்ட்டு இனிஷியலி வந்து பாருங்கள், பார்க்கும்போது தடுமாறும், இப்படி போவோம் அப்படி போவோம். ஆனால் பார்க்க பார்க்க அந்த நுனியே பார்க்குற ஒரு கெப்பாபிலிட்டி நம்மளுக்கு வந்துடும். இது ஒரு பயிற்சி. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நெத்தி பொட்டு, இந்த ஆக்னி சக்கரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த கண்ணை இது மேல் நோக்கி நெத்தி பொட்டியே பார்க்குற பயிற்சி இது செய்யறது. ஸோ இத்தனை பயிற்சிகள் நம்ம செய்யணும். அதே மாதிரி பாருங்கள், ஹோமியோபதியில் ஜிங்கோ பைலோபா அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஜிங்கோ பைலோபா சப்ளிமெண்ட்ஸ் நாங்கள் கொடுப்போம். அந்த சப்ளிமெண்ட்ஸ் அதாவது டேப்லெட்ஸ் ஃபார்மில் இருக்கும். அந்த டேப்லெட்ஸோட கூட இந்த பயிற்சிகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மசாஜ் டெக்னிக்ஸ் இதெல்லாம் சொல்லி கொடுப்போங்க. கூட வந்து பாருங்கள், இவங்க வந்து உணவு முறைகள் ஒமேகா 3 ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறது நிறைய சேர்த்துக்கணும். இது வந்து பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க, நம்ம மீன் எண்ணெய் மாத்திரை சாப்பிடலாம். மீன் சாப்பிட்றவங்க அப்படின்னா மீன் வந்து நீங்கள் வாரத்தில் 2 நாள் சேர்த்துக்கலாம். சிப்பி, இந்த ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சிப்பி சேர்த்துக்கலாம், நான்வெஜ் சேர்த்துக்கலாம். மீன் சாப்பிடாதவங்க மீன் எண்ணெய் மாத்திரை சாப்பிடலாம். இல்லைங்க, நாங்கள் மீன் எண்ணெய் மாத்திரை கூட சாப்பிட மாட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா கேரட்டு, முளைக்கட்டின பயிறு, சக்கரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீட்டா கரோட்டின் ஜாஸ்தி இருக்குது சக்கரவள்ளி கிழங்குல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேரட் ஜூஸாக எடுக்கலாம். கேரட் ஜூஸாக எடுக்க பிடிக்கல அப்படின்னா டெய்லி ஒரு கேரட் அப்படியே மென்று சாப்பிடலாம், நம்மளுக்கு நிறைய ஃபைபரும் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு 100 கிராம் 150 கிராம் அளவுக்கு ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, நல்ல பெரிய கிழங்குன்னா அரை சக்கரவள்ளி கிழங்கு, இது நம்ம சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா பார்வை பலப்படும். நம்ம கண்ணாடி அப்படின்றது போட வேண்டாம். பிள்ளைங்க எவ்வளோ நேரம் ஃபோன் விளையாடினாலும் அந்த பார்வையை வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். அதே மாதிரி பிள்ளைங்க தூங்கிடுறாங்க, நைட்டெல்லாம் ஃபோன் விளையாடுறாங்க, பகலெல்லாம் ஃபோன் விளையாடுறாங்க, தூங்குறாங்கன்னும் போது அவங்களுக்கு லைட்டாக கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய், ஓகேங்களா? அதாவது ஒரு அளவு சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு 1/4 டீஸ்பூன் விளக்கெண்ணெய், 1/4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா வெறும் விளக்கெண்ணெய் போடும்போது அந்த மசாஜ் பண்ணுறது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், பண்ண முடியாது. இதை வந்து லைட்டாக கண்ணு மேலே தொட்டுட்டு பிள்ளைங்க தூங்கும்போது நீங்கள் ஒரு நல்ல மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க கண்ணுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்ட் கிடைக்கும், பார்வை பாதிப்பு அப்படின்றது இருக்காது. அதே மாதிரி பாருங்க, ஜென்ரலாகவே ஐ அப்படின்னா பொன்னாங்கண்ணி இல்லாமல் நம்ம கண்ணுனோட ஆரோக்கியத்தை பற்றி பேசவே முடியாதுங்க. பொதுவாக வந்து பாருங்க, 48 நாள் தொடர்ந்து பொன்னாங்கண்ணி சாப்பிடும்போது வானத்தில் இருக்க நட்சத்திரங்கள் தெரியும் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்வை வந்து ரொம்ப ஷார்ப்பன் ஆகும் அப்படிம்பாங்க. இன்னொன்று ஆப்டிக் நர்வ் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ அதனால பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரை கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளிச்சக்கீரை, இந்த மாதிரி எல்லா கீரையும் மேக்ஸிமம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுங்க. அகைன் இதில் நிறைய பேர் கேட்பாங்க, மேடம் நாட்டு பொன்னாங்கண்ணியா சீமை பொன்னாங்கண்ணியா எந்த பொன்னாங்கண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பொன்னாங்கண்ணி கொடுங்க, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணோம். ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட ஹை health வந்து பக்காவாக மெயின்டைன் ஆகுங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த ஹை health அப்படின்னாலே இந்த பயிற்சிகள் எல்லாம் நாங்கள் வந்து ரெகுலராக சொல்லி கொடுக்குறோங்க எங்களோட பேஷண்ட்ஸ்க்கு. உணவு முறைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண்ணில் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னாலே நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சினரேரியா மாரிட்டிமா ஐ ட்ராப்ஸ் அப்படின்னு இருக்குது, ஓகேங்களா? அது வந்து கேட்ராக்ட் மாதிரி இருக்கிறதுக்கு. அதே மாதிரி கண்ணில் கன்ஜங்டிவைட்டிஸ், கண்ணில் இரிட்டேஷன், கண்ணில் கண் சார்ந்த நோய்கள் அப்படின்னும் போது யூஃப்ரேஷியா அஃபிஸ்னாலிஸ் ஐ ட்ராப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஐ ட்ராப்ஸு. அதுக்கப்புறம் உணவு முறைகள் சொல்லுவோம், கண் பயிற்சிகள் சொல்லி கொடுப்போம். இது இல்லாமல் கண்ணில் நிறைய பயிற்சிகள் இருக்குது. இந்த பயிற்சிகளை டெய்லி டெய்லி கிளாஸ் வச்சு சொல்லி கொடுப்போம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைன்லேயே இந்த கண் பயிற்சி வகுப்புகள் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். விருப்பம் இருக்கவங்க அந்த மாதிரி கண் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் ஆன்லைன்லேயும் சேர்ந்துக்கலாம்.
சேர்ந்து பயன்பெறலாம். ஸோ இத்தனை விஷயம் நம்ம கண்ணுக்கு ஃபாலோ பண்ணோம். கூட வந்து பாருங்கள், ஆரோக்கியமான சாப்பாடு, ஆரோக்கியமான மனநிலை, நல்ல தூக்கம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுங்கள். அளவுக்கு அதிகமான சர்க்கரை, பிபி அது மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் சர்க்கரையும் பிபியும் குறைங்க. நாங்கள் வந்து பெரிய கண்ணாடி போட்டிருக்கோங்க, சிலிண்ட்ரிக்கல் லென்ஸ் போட்டிருக்கோம், கான்வெக்ஸ் லென்ஸ், எந்த லென்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி பயிற்சிகளை செய்யும் போது நம்ம கண்ணாடியை ஈஸியாக தூக்கி வீசாட்ட முடியுங்க. அது பாசிபிள். பொதுவாக வந்து பாருங்கள், நம்ம கண்ணுக்கு கண்ணாடி அப்படின்னு போட்டுட்டாலே ஒவ்வொரு முறையும் நம்ம பவரை இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். அது கண்ணாடி போட்டுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல தெளிவாகவே தெரியும். பவரை வந்து குறைச்சதா சரித்திரமே இல்லை. யாரும் அப்படி பவரை குறைச்சதா இருக்கவே மாட்டாங்க. எல்லாரும் கண்ணாடி போட்டால் ரெகுலராக அது கண்ணாடி போட்டுகிட்டே தான் இருக்கணும் லைஃப் லாங்கு. அதே மாதிரி பாருங்கள், அந்த பவர் வந்து இன்னும் டாக்டர்ஸ் வந்து சரியாக தெரில அப்படின்னா இல்லை பவர் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு வேற ஸ்பெக்ஸ் மாற்றி கொடுப்பாங்க. இதுதான் நடக்கும். ஆனால் இந்த மாதிரி பயிற்சிகள், இந்த மாதிரி உணவு முறைகள், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணும்போது, முக்கியமாக இந்த கண் பயிற்சிகள்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கண்ணாடியை ரொம்ப ஈஸியாகவே தூக்கி போட்டுடலாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.